துரைங்களுக்கு ரஞ்சிலாம் விளையாட முடியாதான், ஆனா ஐபிஎல் மட்டும் விளையாட முடியுமா? இப்படியா பண்றீங்க? அவங்களுக்கு வைக்கிறேன் பாருங்க ஆப்பு. இப்படிதாங்க BCCI வந்து வேற லெவல் காரியத்தை வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல் வர்றதுக்கு முன்னாடி cricket பிளேயர்ஸ்க்கு வந்து ரஞ்சி தாங்க பெரிய டோர்னமெண்டா வந்து இருந்துச்சு. ஏன்னா ரஞ்சில வந்து விளையாண்டு அவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில வந்து அவங்களுக்கு இந்தியன் cricket டீம்ல வந்து இடம் கிடைச்சிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது ரஞ்சில வந்து செலக்ட் ஆகி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல பிளேயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ரஞ்சில நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனா ஐபிஎல் வந்ததுதான் வந்துச்சு. இதுல இருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து ரஞ்சியை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லைங்க. என்ன வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதுதான் ஐபிஎல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா இதுல இருந்தே இந்தியன் cricket டீம்ல வந்து செலக்ட் ஆயிடுறாங்களே, சூரியகுமார் யாதவ்லாம் அப்படித்தானே வந்து செலக்ட் ஆறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐபிஎல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலே போதும், ஐபிஎல்ல விளையாண்டோம் அப்படின்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, நமக்கு காசுக்கு காசு ஒரு பக்கமும் வரும், இந்தியன் cricket டீம்லயும் வந்து செலக்ட் ஆயிடலாம். அதனால நம்ம ஐபிஎல்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்ப்பான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரஞ்சியை வந்து மதிக்கிறதே இல்லை. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் BCCI வந்து சரியான ஒரு காரியத்தை வந்து பண்ணிருக்காங்கங்க. என்னன்னா, இத பாருங்க, நீங்க எங்க கூட கான்ட்ராக்ட்ல தானே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது கான்ட்ராக்ட்ல இருக்கும்போது நீங்க இந்தியன் cricket டீம்ல இடம் கிடைச்சா அந்த மேட்சஸ் வந்து விளையாடணும். அப்படி உங்களுக்கு ஒருவேளை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து சும்மா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரஞ்சி விளையாண்டுதான் வந்து ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது இன்ஜுரி ஏற்பட்டு விளையாட முடியாத சூழ்நிலை இருந்தா அப்ப வேணா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்க சும்மா இருந்துகிட்டே ரஞ்சி வந்து விளையாடாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு தகுந்த நடவடிக்கையை வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து BCCI வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்னதான் பொத்தாம் பொதுவா சொன்னாலும் இந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே இஷான் கிஷானுக்கு வந்து பொருந்துற மாதிரியே வந்திருக்குங்க. இப்ப நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா, இஷான் கிஷான் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே வந்து தெரியும். டிசம்பர் மாசம் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்பவே எனக்கு கொஞ்சம் மனசோர்வா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீம்ல இருந்து விலகி வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஆப்கானிஸ்தான் கூட டி டுவெண்ட்டி சீரீஸ்லயாவது வந்து அவர் இடம் பெறுவார்னு பார்த்தா அந்த ஸ்குவாட்லயும் வந்து இல்ல. இப்ப இங்கிலாந்து கூட விளையாடுற டெஸ்ட் சீரீஸ்லயும் வந்து இஷான் கிஷான் வந்து இல்ல. உடனே இந்தியன் cricket டீம்ல வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அடுத்து வந்து அவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த மாதிரி இருக்கிற ஃப்ரீ டைம்ல போய் ரஞ்சில தானே வந்து விளையாண்டுருக்கணும். ஆனா அவர் ரஞ்சியை ஸ்கிப் பண்ணிட்டு இப்ப இஷான் கிஷான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அடுத்து ஐபிஎல் மோடுக்கு வந்து போயிட்டாருங்க. ஹர்திக் பாண்டியா கூட போய் ஐபிஎலுக்காண்டி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இதுக்கே நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னப்பா இது ரஞ்சில நியாயப்படி விளையாடாம இந்த மாதிரி வந்து பண்றீங்களே, இப்ப டெஸ்ட் மேட்ச்ல கலட்டி விட்ட புஜாரா ரகானே அப்பேற்பட்ட பெரிய பிளேயர்ஸே எங்களையா கலட்டி விடுறீங்க, உங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ரஞ்சில நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீங்க இன்னைக்கு டீமுக்கு வந்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, நீங்க நியாயப்படி ரஞ்சி தான் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இப்படி இருக்க சமயத்துலதான் BCCI வந்து இஷான் கிஷானுக்கு குட்டு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ராகுல் டிராவிடும் வந்து சூசகமா வந்து சொல்லிட்டாரு, இஷான் கிஷானை ஏன் வந்து டீம்ல எடுக்கல அப்படின்னப்ப அவர் வந்து என்ன சொன்னார்னா, நாங்க எப்படிங்க உடனே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியும், ஏன்னா அவர் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டே ரொம்ப நாள் வந்து ஆச்சு. அப்படி இருக்கும்போது டைரக்டா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பதிலா அவர் டொமஸ்டிக் மேட்சஸ்லாம் வந்து விளையாண்டு வரட்டும், ரஞ்சில வந்து விளையாண்டுட்டு வந்தோடனே அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நாங்க வந்து வாய்ப்பு கொடுக்கலாம்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ராகுல் டிராவிட் வந்து சொல்லிட்டாரு. ஆனா அந்த மாதிரி சொன்ன புறமே கூட இஷான் கிஷானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரஞ்சி விளையாட போகாம அவர் இஷ்டத்துக்கு வந்து ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ண போனதான் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பிருச்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கான்பிடென்ட் யார் கொடுத்தானா, ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நிறைய பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்குது பாத்தீங்களா, இந்த ஒரு நம்பிக்கையை வச்சுதான் நம்ம ஐபிஎல்ல நல்லா விளையாண்டா போதும், நமக்கு இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், இப்படிலாம் வந்து பிராக்டிஸ் பண்ணி இஷான் கிஷான் வந்து ஐபிஎல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, அவருக்கு தொடர்ந்து இந்தியன் cricket டீம்ல இடம் கிடைக்குதா இல்லையா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.